சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. மனிதனுடைய வாழ்க்கையில் மூன்று வகையான விஷயம்தான் வாழ்க்கையில் அடங்கியிருக்கிறது. விதி, மதி, கதி. இந்த மூன்றையும் சரியாக பயன்படுத்தினான் என்றால் வாழ்க்கையிலே மிகுந்த ஒரு ஞானத்தை அடையலாம். விதி என்பது என்ன? நாம் பிறந்தவுடனே முன் ஜென்மத்தினுடைய பலன்களை நமக்கு காட்டக்கூடியதுதான் விதியாகும். முன் ஜென்மத்தினுடைய பலன், முன்னால் நாம் எதை செய்தோமோ அதை இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவித்தாக வேண்டும். அது நற்பலன்களாக இருந்தாலும் சரி, தீய பலன்களாக இருந்தாலும் சரி, அதை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். இது விதியாகும். அந்த விதியை கூட நம் மதியால் வெல்லலாம் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. மதி என்பது என்ன? நம்முடைய ஆன்மாவும் நம்ம சிந்தனையும். அந்த ஆன்மாவும் சிந்தனையும் ஒருமுக எண்ணத்தோடு செயல்படுகின்ற சமயத்தில் நாம் விதியை கூட தோற்கடிக்கலாம். எப்படி தோற்கடிக்கலாம்? இறை வழிபாட்டோடு தோற்கடிக்கலாம். மார்க்கண்டீசன் வாழ்க்கையை போல மார்க்கண்டேயருக்கு எவ்வாறு எம்பெருமான் அருள்புரிந்தாரோ அதுபோல் சிவபெருமானுடைய அருகருணையோடு நம்முடைய முன்னோர்கள் பல கோடிக்கு அதிபதியாக வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் அவருடைய பேர குழந்தைகள் இன்னைக்கு ஒருவேளை சோத்துக்கு என்ன பண்ணுவார்கள்? கஷ்டப்படுவார்கள். முன்னோர்கள் ஒருவேளை சோத்து கஷ்டப்பட்டு வாழ்ந்திருப்பார்கள், இருக்க கூட இடம் இருக்காது. ஆனால் அவருடைய சந்ததிகள் இப்ப பார்த்தோம்னா பல கோடிக்கு அதிபதிகளாக, பெரிய தொழில் நிறுவனத்தை வச்சு நடத்தக்கூடியவர்களாக சிறப்பாக வாழ்வார்கள். இதுதான் முன் ஜென்மத்துடன் பலனாகும். எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். நிறைய பேர் உங்களுடைய சிந்தனைக்கு எத்தனை பேர் நீங்கள் பார்த்திருக்கலாம். உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு கோடி கோடியா வாழ்ந்தவர்கள் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஒன்றுமில்லாதவன் குபேரனாக வாழ்ந்து கொண்டிருப்பான். இதற்கெல்லாம் என்ன காரணம்? நாம் செய்த அந்த நற்பலனும் தீயபலனும் தான் நமக்கு எடுத்து காட்டக்கூடியதாகும். ஆகையினால் இப்படிப்பட்ட அந்த விதியாக இருக்கக்கூடிய முன்ஜென்ம பாவத்தை மதி என்று சொல்லக்கூடிய ஞானத்தாலும் இறையருளாலும் நாம் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை அடைவதற்கு ஒரே வழி சிவபெருமானை பிடித்துக் கொள்ளக்கூடிய சிந்தனையாகும். அடுத்தபடியாக சொல்லக்கூடியது கதியாகும். கதி என்பது என்ன? நீ பூர்வ ஜென்மத்தில் செய்த அந்த பலனுக்கேற்ப உன் விதியானது அமைக்கப்பட்டு அந்த மதியானது இந்த பூலோகத்தினுடைய உன்னுடைய செயல்பாடுகளை சின்னாபின்னமாக்கி கதி என்று சொல்லக்கூடிய மோட்சம் எனக்கூடிய அந்த சிவலோகத்திற்கு செல்ல முடியாமல் மீண்டும் இப்பிறவியில் ஒரு உயிராக பிறத்தலாகும். இதெல்லாம் எனக்கு வேணாம் என்று நினைப்பவர்கள் முன்னோர்கள் எப்படிப்பட்ட கர்மாவினைகள் செய்திருந்தாலும் சரி, இச்சென்மத்தில் மதி என்று சொல்லக்கூடிய அந்த சிந்தனையும் செயல்பாட்டையும் சிறப்பட சிவனிடம் சரணகதி அடைந்து, சிவனே நீதான் எனக்கு துணை, உன்னை என்று எனக்கு உலகில் யாரும் கிடையாது, சிவனை கும்பிட்டு பாருங்கள், சிவனை வணங்கி பாருங்கள், பெரிய மாற்றங்கள் சத்தியமாக நடக்கும். உன்னை எவனாலும் அழிக்க முடியாது, ஒரு வயலாலும் உன்னை ஒன்றுமே பண்ண முடியாது. இது சத்தியமான உண்மையாகும். சிவனை நெருங்க நெருங்க உன்னிடம் இருக்கக்கூடிய துஷ்டங்கள், கெட்ட எண்ணமுடையவர்களை சிவபெருமான் தூக்கி அடிச்சு துரத்திக்கிட்டே இருப்பார், ஓடுங்கடா என்று. நல்ல ஆத்மா இல்லாமல், நல்ல எண்ணத்தோடு பழகாமல், எக்காரணத்திற்காக உன்னோடு பழகக்கூடியவர் யாராக இருந்தாலும் சரி, சிவனிடம் நீ நெருங்கி செல்ல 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 அத்தனை துஷ்டங்களையும் உன்னை துரத்தி அடித்துவிட்டு உண்மையாக சிவத்துக்குள் வாழக்கூடிய ஆத்மாவை உனக்கு பக்கபலமாக இறைவன் அமைத்துக் கொடுப்பார். இது சத்தியமான உண்மையாகும். அடியனுக்கு மட்டும் கிடையாது, உலகத்தில் அத்தனை சிவனடியார்களுக்கும் நடக்கக்கூடிய செயல்பாடுகளாகும். ஏன் என்றால் சிவனிடம் நாம் என்ன பண்ண முடியாது? பொய் பேச முடியாது, ஏமாற்ற முடியாது, நடிக்க முடியாது. ஏன்னா நம்மளை படைத்த தகப்பன் நம்மளை 24 மணி நேரம் நம்மளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார், வருடந்தோறும் பார்த்துக் கொண்டிருக்கிறார். நாளைக்கு நமக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை இன்றைக்கே முடிவு செய்து வைப்பார் சதாசிவநாதர். அப்படி நல்ல வழியோடு நாம் பயணம் செய்கின்ற சமயத்தில் கதி என்று சொல்லக்கூடிய மறுபிறவி இல்லாத வாழ்வை பெறலாம். மறுபிறவி இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை? அவ்வளவுதான். யாரோடு நாம் கலக்கப் போகின்றோம்? எம்பெருமான் ஈசனோடு கலக்கப் போகின்றோம். நம்முடைய அப்பன் சதாசிவநாதரோடு கலக்க செல் போகின்றோம். ஆகையினால் நம்ம வாழ்க்கையில் வாழக்கூடிய இந்த வாழ்நாளில் நம்முடைய சந்ததிகள் முன்னோர்கள் எப்படிப்பட்ட பாவம் செய்திருந்தாலும் சரி, அந்த கர்மாவை உன்னுடைய தலைமுறையோட ஒழித்துவிட்டு உன்னுடைய சந்ததிக்கு நல்வழியை காட்டுவதற்கு நீ நாட வேண்டிய இடம் சிவனாலயம். நீ வணங்க வேண்டிய திரை தெய்வம் சிவபெருமான். நூ நாவால் ஓதக்கூடிய மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம், சிவ மந்திரமாகும். உன்னுடைய உடலெல்லாம் ஊடுருவி இருக்கக்கூடிய ஒரு இறையருள் சிவனருளாக இருக்கின்ற சமயத்தில் உன்னை மீண்டும் அடியேன் சொல்வதை போல யாராலும் உன்னை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏனென்றால் உனக்கு மனிதன் துணையாக இல்லை, பெரிய தலைவன் துணையாக இல்லை. சில பேர் நினைப்பார்கள், பெரிய நமக்கு தலைவன் துணையாக இருக்கின்றான், சில பேர் நமக்கு பெரிய அரசியல்வாதி துணையாக இருக்கிறார்கள், பெரிய பெரிய அதிகாரிகள் துணையாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அழிந்து போகக்கூடிய ஜனங்கள். ஆனால் அழியாத உன்னோடு இந்த உலகத்துக்கே படியளக்கக்கூடிய ஈசன் ஒருவன் உன்னுடன் கூட இருக்கின்ற சமயத்தில் அவனெல்லாம் உன் காலுடைய தூசிக்கு சமமாகும். சிவன் ஒருவர் உன் கூட இருக்கின்ற சமயத்தில், சிவனை நீ இறுக்கி பிடிக்கின்ற சமயத்தில் எவனாலும் உன்னை ஒன்றுமே பண்ண முடியாது. எந்த நேரத்திலும், எந்த நொடியிலும், எந்த நிமிஷத்திலும் இறைவன் உன்னிடம் கூட இருந்து உன்னை காப்பாற்றக்கூடிய ஒரே தெய்வம் எம்பெருமான் ஈசனாவார். ஆகையினால் எல்லோரும் சிவபெருமானையும் சிவநாமத்தையும் இறுக்கி பிடித்துக் கொண்டு சிவனோடு பயணம் செய்கின்ற சமயத்தில் உன் வாழ்க்கை ஏறுமுகமாக இருக்கும் தவிர இறங்குமுகமாக ஒருபோதும் எம்பெருமான் விடவே மாட்டார். சில பேரை பல மடங்கு ஏற்றுவார்கள், தூக்கி குப்பையில போட்டு போயிடுவார். அதால வாதத்தில் அவன் என்ன பண்ணுவான், மீண்டும் நான் எங்கே இருந்தாலும் அங்கே போய்விடுவான். இது உண்மையான சிவ வழிபாடு இல்லாதவர்களுக்கு, உண்மையான சிவனை நேசிப்பாதவர்களுக்கு. ஆகையினால் எல்லோருக்கும் எம்பெருமான் ஈசன் சதாசிவநாதர் உங்களுடைய குடும்பத்துக்கும் குழந்தைகளுக்கும் இப்பிறவியோடு முன் செய்த கர்மாவினை அழித்து நல்பலனை தருவதற்கு சதாசிவன் அருள்புரியட்டும். ஓம் நமோ நம சிவாய நம சிவாய.